வணக்கங்கண்ணா, எங்கேருந்து வரீங்க? இங்கே என்ன நிகழ்வு நடக்குது? சொல்லுங்க, உங்கள் பேர்?
வணக்கம், நான் செல்வரத்னம், சங்ககிரி ஆர்எஸ்லேருந்து வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Naam Thamizhar கட்சி சார்பில் சங்ககிரி அரசு மருத்துவமனையில் மே பதினெட்டு இன அழிப்பு நாள், அதாவது நினைவேந்தலுக்காக முன்னிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இரத்த தான முகாம் இன்றைக்கி சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்ககிரி தொகுதி மக்கள் சார்புலையும் அதே சமயம் நம்ம சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்கள் அனைத்து நண்பர்களோட ஒத்துழைப்போட மிக சிறப்பாக இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழிப்புணர்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் வரணும். ஏன் வரணும் அப்படின்னா ரத்தம் அப்படின்னா இருக்கிற தானத்திலே மிக உயர்ந்த தானம் ரத்த தானம். ஒரு ஆபத்து காலத்தில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவமனையில் சேர்த்தும் போது உயிர் இழப்புகளை தவிர்க்கிறதுக்கு ரத்தம் ரந்த மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த நேரத்தில் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவிகளை ஒவ்வொருத்தரும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது அல்லது இரண்டு முறையாவது கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.
நீங்கள் பிளட் டொனேட் பண்ணியிருக்கீங்களா இன்னைக்கு?
நான் பிளட் டொனேட் இது வந்து ஏழாவது முறையாக நான் பண்ணியிருக்கேன் தம்பி.
ஓகே ஓகே நான் என்ன சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க?
எனக்கு எனக்கு மருத்துவ சான்றிதழ் ஒன்று கொடுத்துருக்காங்க.
என்ன
அதே பார்த்தீங்கன்னா நம்ம Naam Thamizhar நம்ம கட்சி சார்பில் இருந்து
இது எந்த பகுதியில் நடைபெறுது? எந்த மருத்துவமனையில்?
சங்ககிரி சட்டமன்ற தொகுதி சங்ககிரி நகரத்துக்குள்ளே நடக்குது. அரசு மருத்துவமனையில் மிக சிறப்பாக இப்போ நடைபெற்று இருக்கு.
நீங்கள் அந்த அரசு சான்றிதழ் காமிங்க. ஓகே, அரசு சான்றிதழ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு கட்சி சார்பாக சான்றிதழ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது வந்து நான் ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா வருடம் ஒரு முறை ரெண்டு முறை என்னுடைய ரத்தத்தை தானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு ஏழாவது முறை.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப வாழ்த்துக்கள். ரொம்ப நல்ல செயல் செஞ்சிருக்கீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள்.
நன்றிங்க தம்பி. நன்றி நன்றி நன்றி.
Thank you.